வெறும் ரெண்டே பொருளில் K F C style fried potato recipe எப்படி செய்யதான் பார்க்க போகிறோம். இதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. இதோட மேல் தோலை சீவிட்டு இது மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் இது மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா ரெண்டு முறை நார்மல் வாட்டரில் அலசி எடுத்துகிட்டு வந்த பிறகு இதில் நல்ல கூலிங்கான சில் தண்ணியை ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. ஊறட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய மாவை கலந்துக்கலாம். அதுக்கு மிக்சிங் பவுலில் நூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பும் கூடவே ரெண்டு சிட்டிகை ஆப்ப சோடாவும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி இது மாதிரி கொஞ்சம் திக்கான பேட்டரை கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு பவுலில் அரைக்கப் அளவுக்கு மைதா மாவு, அதே நூறு கிராம் மைதா மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து மாவை கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஜில் தண்ணியில் போட்டு வச்சோம். அதுலேருந்து எடுத்து நல்லா ஒரு காட்டன் துணியில் தொடச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா ஒட்டி பிடிக்கும். எல்லாத்தையுமே இது மாதிரி துணியில் தொடச்சி எடுத்த பிறகு கலந்து வச்ச மாவில் டிப் பண்ணி எடுத்து இது மாதிரி மாவில் பெரட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா நம்மளுக்கு லேயர் லேயராக கிடைக்கும். இதை அப்படியே சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இவ்வளவு நாளாக இந்த ஐடியா தெரியாமல் அதிக காசு கொடுத்து கடையில் வாங்கி சாப்பிட்டோமே நினைப்பீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே பொருள் மைதா மாவு, உருளைக்கிழங்கு வச்சு கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இதே நீங்கள் சிக்கன்லேயும் செய்யலாம். பார்க்க பார்த்தே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா லேயர் லேயராக கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. ஒரு தடவை செஞ்சிங்கன்னா இனி அடிக்கடி வீட்டிலே செய்வீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.